ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் அலகு 12 இறுதி கணக்குகள் பார்ட்டு 1. இப்போ அதில் பயிற்சி கணக்குகள் 2. பயிற்சி கணக்குகள் நேற்று வந்து 1 பார்த்தோம், இப்போ 2. சரவணனின் ஏடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட விவரங்கள் மூலம் டிசம்பர் 31, 2017ஆம் ஆண்டிற்கான மொத்த லாபத்தினை கணக்கிடவும். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? தொடக்க சரக்கிருப்பு, நேரடி செலவுகள், இறுதி சரக்கிருப்பு, ஆண்டிற்கான நிகர விற்பனை, ஆண்டிற்கான நிகர கொள்முதல். இப்போ இதில் எது எது பற்று? தொடக்க சரக்கிருப்பு அப்படிங்கிறது பற்று, நேரடி செலவுகள் பற்று, இறுதி சரக்கிருப்பு வரவு, ஆண்டிற்கான நிகர விற்பனை வரவு, ஆண்டிற்கான நிகர கொள்முதல் பற்று. இப்போ இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்த லாபத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மொத்த லாபம் அப்படின்னாலே நம்ம நார்மலாக போடுற வியாபார கணக்கு தான். வியாபார கணக்கு போட்டோம் அப்படின்னா அதை கண்டுபிடிச்சி நமக்கு வர ஆன்சரு மொத்த லாபம். அதை தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொத்த லாபத்தை கணக்கிடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கணக்கு எண் 2, அதற்கான தீர்வு எப்படின்னு பார்த்தா 2017 டிசம்பர் 31ஆம் ஆண்டோடு முடிவடையும் வியாபார கணக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்த லாபத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வியாபார கணக்குன்னு போட்டு ஃபஸ்ட்டு என்னது? பற்று, வரவு, விவரம், தொகை, தொகை, விவரம், தொகை, தொகை. இப்போ வந்து நம்ம அதிலே கணக்கில் என்னென்ன பற்று வரும், என்னென்ன வரவு வரும்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? தொடக்க சரக்கிருப்பு. இப்போ நம்ம எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன போடணும்னு சொல்லியிருக்கோம்? இந்த பற்று சைடு தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், இது ரெண்டும் தான் வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தொடக்க சரக்கிருப்பு, அடுத்தது கொள்முதல். இது ரெண்டும் கணக்கில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இப்போ கணக்கில் தொடக்க சரக்கிருப்புங்கிறது 1,50,000 ரூபா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன போடுவோம்? கொள்முதல் தான் போடுவோம். கொள்முதல் இருக்கா? கொடுத்துருக்காங்க. நிகர கொள்முதல்னு 1,50,000 கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் முடிச்சதுக்கப்புறம் கொள்முதல் திருப்பம் கொடுத்துருந்தால் இதோட நம்ம கழிக்கணும். கொள்முதல் திருப்பம் கொடுக்கல அப்படின்னா நம்ம அதை விட்டுட்டு நேரடியாக ரெண்டாவது காலத்தில் 1,80,000 போட்டுட்டோம். இப்போ பற்று சைடு இது சரியாயிடுச்சு. வரவு சைடு என்ன போடுவோம்? எப்பொழுதுமே இதுதான் போடுறது அப்படிங்கிறது இருக்கான்னு மட்டும் நம்ம பார்க்கணும். இப்போ வரவு சைடு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே விற்பனை. இப்போ விற்பனை கணக்கில் கொடுத்துருக்கானா? கொடுத்துருக்கான். நிகர விற்பனை 4 லட்சம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது இறுதி சரக்கிருப்பு. இறுதி சரக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்களா? 25,000 இறுதி சரக்கிருப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், விற்பனை, இறுதி சரக்கிருப்பு, இது நாலும் போட்டாச்சு. இதை இல்லாமல் வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா நேரடி செலவுகள் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நேரடி செலவுகள் எங்கே வரும்? பற்று சைடு வரும். அப்போ நேரடி செலவுகள் 8,000 பற்று சைடு போட்டுட்டோம். இப்போ வேறு எதுவும் கணக்கில் எதுவும் சொல்லியிருக்காங்களா? எதுவுமே சொல்லல. மொத்த லாபம் மட்டும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சைடு கூட்டும்போது வரவு சைடு உனக்கு அதிகமாக இருக்குது. எவ்வளோ? 4,25,000.
இப்போ 4,25,000 ரெண்டு சைடும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த மூணையும் கூட்டணும். 1,50,000 1,50,000 3 லட்சம் 3,08,000. இப்போ 4,25,000-த்தில் 3,08,000 போயிடுச்சுன்னா வர ஆன்சர் 1,17,000. அதுதான் இங்கே மொத்த லாபம். இப்போ மொத்த லாபம் எப்படி கண்டுபிடிச்சது? எப்பொழுதுமே நம்ம தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், கொள்முதல் திருப்பம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது விற்பனை, வரவு சைடில் விற்பனை, விற்பனை திருப்பம் இருக்கான்னு பார்க்கணும். இறுதி சரக்கு இந்த மூணும் இருந்தால் பார்த்து அதை போட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற மற்ற என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம போடலாம்.